அட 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 அட, மாமியார் வீட்டு சாப்பாடுனா மாமியார் வீட்டு சாப்பாடு தான். எத்தனை நண்டு மீன் கூனி மட்டும் கொலையா இருக்கு. ஏய், என்ன மீன் திரும்ப வாய்க்கு வந்துட்டு இருக்க? சட்டுக்கும் நண்டு ஒரு குழம்பு வை. வேணாம் வேணாம் வேணாம், நீ குழம்பு வைக்காத. உங்க அம்மா அவர்கிட்ட என்னோட மாமியார் அவங்க வைக்கட்டும், அதை வச்சா நல்லா இருக்கும். நான் குழம்பு வைக்க கூடாதுன்னு சொல்றேன்னா, ஏன்னா நீ அங்க வச்சு என் நாக்கு செத்து போச்சு. அதனாலதான் மாமியார் கையில் ருசியா சாப்பிடலாம் நீங்க வந்திருக்கேன். உன்னை இங்க பார்க்க வந்து நினைச்சியா? நீ குழம்பு வச்சு எனக்கு பாரு, இந்த மீன் நண்டு கூனிலாம் உயிரோட கடலுக்கு ஜோடி போயிரும். கேட்டா அண்ணா மோசமா பழுத்துட்டு என்ன செஞ்சுன்னு போங்க. ஏய், என்னடி இப்படி கோவப்பட்டு போற? ஐயா சோ மாமியார் மாமியார் வச்சுமா தூக்கி தொல்லையில தட்டி போடுவேன். நான் குழம்பு போய் கூடான்னு சொல்றேன்னா, ஏன்னா நீ அங்க வச்சு என் நாக்கு செத்து போச்சு. அதனாலதான் மாமியார் கையில் ருசியா சாப்பிடலாம் நீங்க வந்திருக்கேன். உன்னை இங்க பார்க்க வந்து நினைச்சியா? நீ குழம்பு வச்சு எனக்கு பாரு, இந்த மீன் நண்டு கூனிலாம் உயிரோட கடலுக்கு ஜோடி போயிரும். கேட்டா அண்ணா மோசமா பழுத்துட்டு என்ன செஞ்சுன்னு போங்க. ஏய், என்னடி இப்படி கோவப்பட்டு போற? ஐயா சோ மாமியார் மாமியார் வச்சுமா தூக்கி தொல்லையில தட்டி போடுவேன்.